ஆள் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகா இருக்கான்னு சேர்த்தேன். ஆனா அது ஒரு மாதிரி மெண்டலுக்கு இருக்க மாதிரி இருக்கு.
என்னட்டி சான்ஸ் ராணி
வந்துட்டாயா எங்க அத்தை பாட்டிக்கு செல்ல பிள்ளை.
ஏட்டி என்ன ஒரு வேலையும் செய்யாம வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க?
என்ன அடுத்து நீயும் மாமியார் பதவிக்கு போயிட்டியா? ஓடி இருப்பதுக்க.
அந்த கிழவி என்னடானா என்னைய மாடு கணக்கா வேலை வாங்குதா.
அங்க இருக்கும்போது மொட்டை செல்லம் அது இதுங்கிறத இங்க போந்தானே கிளவின.
மனசாட்சி இல்லாம 3 வேளை சோத்தை போட்டுட்டு 300 நாள் செய்ய வேண்டிய வேலையை ஒரே நாள் செய்ய வைக்கா.
அப்படி என்னமா வேலை செய்ய வச்சாவ?
என்ன வேலை செய்யலை அந்த வீட்டில்? இப்போ அம்புட்டு வேலையும் நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பாட்டி சும்மா காலை நீட்டி உட்காந்துக்கிட்டே இருக்கப்பா.
நீ சும்மா போராட்டம் பண்ணு. நான் எதுவும் செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன்னு எது சொன்னாலும் அது நல்லபடியாக செய்யாது. அரைகுறையாக பண்ணு, ஆட்டோமேட்டிக்காக உன்னை வேலை செய்ய விடாது.
நீ அந்த வீட்டு மருமவ வெட்டி சோறு தும்ப. நான் அப்படி செஞ்ச வீட்டை விட்டு விரட்டிட்டா நான் எங்கே போவேன்?
இவன் நிலைமை ரொம்ப பாவமா தான் இருக்கு. ஆளாளுக்கு ஒரு ஒரு மாசம் இவ்வளவு நம்ம வீட்டுல வச்சுக்கிடுவோமா?
ஆ, இது நல்ல ஐடியாவாக இருக்க. அப்போ எல்லாரும் இவளை எடுத்துக்கிடுங்க.
ஏன் கடவுளே, இனி ஆளாளுக்கு குத்தகைக்கெல்லாம் எடுக்காளவே.
பங்கூசி நீ என்ன சொல்லுத? ஆமா, செல்லம்மாக்காவுக்கு நல்ல உதவியா தான் இருக்கா. ஆளாளுக்கு ஒரு ஒரு மாசம் வச்சுக்கிட்டா நமக்கும் கொஞ்சம் ஒத்தாசையா தான் இருக்கும்.
எவ்வளவோ வேலையில போட்டு கொல்ல முடிவு பண்ணிட்டாளுவோ. சரி ரைட்டு.
சரி, அப்ப இந்த மாசம் யார் வீட்டுக்கு அனுப்பலாம்? இந்த மாசம் என் வீட்டுக்கு வரட்டும். கரெக்டா இந்த மாசம் ஃபுல்லா வச்சுக்கிறேன். அடுத்த மாசம் நீ யாராட்டும் எடுத்துக்கிடுங்க.
அதுக்கு மெந்தி நான் எங்க அத்தை பாட்டிட்ட கேட்கணும்ல.
அது என்ன கேட்கறது? நீ பாட்டுக்கு ஒரு வீட்டுக்கா போ. அது கிடக்கு, அது விடாது உன்னைய வேலை செய்யறதுக்காகவே இருக்க சொல்லும்.
என்ன செய்யனே ஒண்ணுமே ஓட மாட்டுக்குப்பா.
அத்தை பாட்டிக்கிட்ட நான் பேசுதேன். எங்க வீட்டுக்கு நாளையில இருந்து வந்துரு. ஆமா, எங்க வீட்டுல எங்க மாமா ஒருத்தர் கிடக்காரு, அவரை கொஞ்சம் பாத்துக்கிடு.
யாருது சாக்லேட் சாக்லேட் நாளை வர மெண்டல் அவரா?
சரி, அப்படிலாம் சொல்லக்கூடாது, வயசுல மூத்தவங்கள அவருதான்.
ஏன் இவன் வீட்டுக்கு போனால் அந்த மெண்டல் கிழவனா மேய்க்க விட்டுருவா போலயே. கிழவன் கடிச்சு கடிச்சு விட்டா என்ன செய்ய?
பயப்படாதடி, எங்க வீட்டுல பெருசா யாரும் கிடையாது. எங்க மாமா ஒருத்தர், அப்புறம் ராணி ஒருத்தி, என் வீட்டுக்காரு, அவ்வளவுதான். என் மாவா அப்பப்ப வந்துட்டு போவா.
என்ன பண்ணுனே தெரியல. சரி, ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதம் போய் இருந்தோன்னா நமக்கு புது புது அனுபவங்கள் கிடைக்கும். இந்த மொட்டை கிழவிட்ட ஏதாவது சொல்லிட்டு ஓடிடுவோம். ஏன் இழிச்ச மூஞ்சக்கா, நாளையிலேருந்து உன் வீட்டுக்கு வரேன் சரியா? டீல் ஓகேவா? நல்ல சாப்பாடு போடணும், ரொம்பலாம் வேலையை கொடுக்கக்கூடாது.
நான் செல்லம்மா அக்கா மாதிரிலாம் கொடுக்க மாட்டேன். காலையில சாப்பாடு, மதியம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு மட்டும் செஞ்சா போதும். அப்புறம் வீடு பெருக்கிறது அதெல்லாம் நானே பார்த்துக்கிடுதேன். சரியா?
என்னைய நம்பி சாப்பாடெல்லாம் கொடுக்காதிய. ஆமாம், நல்லாவே இருக்காது. நீ சாப்பாடு செஞ்சு கொடு, மற்ற வேலையை நான் பார்க்கேன்.
சரிட்டி, அப்போ 3 வேளையும் நான் சாப்பாடு செஞ்சிருந்தேன். நீ வந்து வீடு பெருக்கிறது, துணி காய போடுறது, கடைகளுக்கு போயிட்டு வர்றது, அந்த மாதிரி செஞ்சு கொடு. சரியா? மார்க்கெட்டுக்கெல்லாம் போயிட்டா.
இவ புருஷன் பேங்க் மேனேஜரு, மார்க்கெட்டுக்கு போகிறேன்னு சொல்லி நல்ல கமிஷன் அடிக்கலாம். ஒரு கிலோ தக்காளி 30 ரூபானா இவட்ட நம்ம 60 ரூபான்னு சொல்லிடணும். ஒரு கிலோ மீன் 500 ரூபானா நம்ம இவகிட்ட 1000 ரூபான்னு சொல்லி நல்லா சூப்பராக இருக்கலாம். இந்த மொட்டை கிழவி வெறும் பிசினாரி எண்ணி எண்ணி கொடுக்கும் பசி.
மொட்டை கிளவி கிட்ட கடைக்கெல்லாம் நம்ம போயிட்டு வந்தோம்னா வெறும் 2 ரூபா 3 ரூபா தான் மிஞ்சும். அது ஒரு சாக்லேட் கூட வாங்கி வாயில போட முடியாது. சரி, ஒவ்வொரு வீடு வீடாக இருக்கேன். அதுக்கப்புறம் திருப்பி அத்தை பாட்டி வீடு அப்படியே வரிசைக்கா வாரேன் போ.
சரி உட்காரு கொஞ்ச நேரம், மூச்சு முட்டி செத்துற போற.
அந்த மொட்டை பாட்டி கடைக்கு போயிட்டு வர சொல்லிச்சு. நாங்கள் குத்த வச்சு உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருந்தா என்னைய மண்டையை பிச்சு எரிஞ்சிரும்.
நான் கூட இப்படி எங்கள் அத்தை பாட்டிக்கு பயப்பட மாட்டேன். இவன் என்ன பயப்படுதா?
ஏன் மட்டியும் ஆடு அழுத மாதிரி சிரிக்க?
பாட்டி, நான்லாம் சிரிச்சேன்னா என் புருஷன் சில்லறையெல்லாம் செதற விட்ட மாதிரி சூப்பராக இருக்குன்னு உட்காந்து கேட்டே இருப்பார். நீ ஓவராக பேசுற.
எங்க ஒரு வாட்டி சிரிச்சு காட்டு. எம்மாடி, இந்த பாபு மாமா இதை தான் அழகா இருக்குன்னாரா? வலிப்பு வந்து ஆடு மாதிரி இருக்குட்டி.
பாட்டி, உனக்கு பொறாம.
இந்த இவ்வளவெல்லாம் உட்காந்துருக்காளுவ, இவள்கிட்ட சொன்னாலே ஊரும் ஊரும் பதப்பிட்டு வாழ்வோம். முதல்ல சொல்லிடுவோம். என்ன பங்கஜம், பெரியம்மா ஆயிட்ட போலுக்கு. என்னக்கா மொட்டை மொட்டையா பேசுறீங்க? குடுமியக்கா? குடுமி ரொம்ப கொண்டாட்டத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது. சரவணனும் காயத்ரியும் கனிமுன் போயாச்சு. இனி நீ தான் ராணி, நீ தான் ராஜான்னு. ஐயோ, எனக்கே ஊர்பட்ட வேலையும் பொறுப்பும் கிடக்கு. நான் என்ன ராணி ராஜா? பங்கஜம் பெரியம்மா ஆயிட்ட போல. குடிமிக்க கொஞ்சம் தெளிவா பேசுங்கக்கா. மொட்டை மொட்டையா பெரியம்மா பெரியம்மான்னு என்ன அளவும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அது எப்படி டி உனக்கு தெரியாம இருக்கும்? உன் தங்கச்சி சொல்லலையா? உன் தங்கச்சி முழுகாம இருக்காள. என்னது, பானுமதி முழுகாம இருக்காளா? ஏக்கா அவளுக்கு டைவர்ஸ் ஆயிட்டலாக்கா. என்ன குடிமி புதுசா கதை அளந்து விட்டுக்கிட்டு இருக்க? ஏம்மா அவ வீட்டுல இருந்துதான் நேரா வாரேன். அவ டைவர்ஸ் ஆனா என்ன, அது கல்யாணம் பண்ணிட்டாளா அந்த பிச்சைக்காரன் தாடிக்காரனை? கல்யாணம் பண்ணிட்டாளா? அதே எப்ப நடந்தது? கல்யாணம் பண்ணிருக்கால பண்ணலையே காரணம் வீட்டுல தானே கிடக்கான், அதான் காரணம். வேற என்னத்த சொல்ல, இதுக்கு மேல உடச்சி பிறக்கி பேச தெரியாதம்மா நமக்கு.
சும்மா பேச கேப்போம்.
மாசமா இருக்கான என்ன அர்த்தம்? அவன் தானே கூட இருக்கான், அவங்க தான் ரெண்டு பேரும். அட கடவுளே, இந்த பேதி எடுப்ப என்ன இப்படி ஒரு அசிங்கமான காரியத்தை பண்ணிட்டு இருக்கா? அழகு போல புருஷனை விவாகரத்து பண்ணிட்டு ஒரு குரங்கு கணக்கா ஒருத்தனை கூட வச்சுக்கிட்டு அதுவும் இப்படி அசிங்கம் பண்ணிட்டு தெரியுதால. ஏம்மா அழகு போல புருஷனோ இளவு போல புருஷனோ அது தேவையில்லைம்மா. டைவர்ஸ் பண்ணியாச்சுல, அழகா அந்த தாடிக்கார பிச்சைக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு மதிப்பு மரியாதையோடி வாழலாம்லாம்மா. இப்படி வெளியே தெரிஞ்சு இனி 6 மாசம் 7 மாசம் கர்ப்பமான அப்புறம் தான் கல்யாணம் பண்ணது அளவு, அதான் பேசன் போலுக்கு. குடிமி நல்லா தெரியாம பேசாதுங்க. ஆமா எனக்கு பைத்தியம்ல, அவ வீட்டுல இருந்து தான் வாரேன், மயங்கி கிடக்கா. அவன் தான் மடியில போட்டு தாளாட்டி தண்ணி தெளிச்சிட்டு கிடந்தான். என்ன காரணமோ. சரி நமக்கு என்ன வந்திருக்கு, அதான் உங்களுக்குலாம் தெரியுமான்னு கேட்க வந்தேன். எனக்கு சத்தியமா தெரியாதுக்கா. சரிம்மா பெரியம்மா ஆயிட்ட. இனிமே என்ன, பிள்ளைகள எல்லாரும் சேர்ந்து வளர்த்து விடுங்க. எப்படியோ கர்ப்பமான விஷயத்த சொல்லியாச்சு, இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அப்புறமா சரவணனுக்கு போன் அடிச்சு சொல்லவா? வேண்டாம் வேண்டாம், போன் அடிச்சோன்னா அந்த கணக்கு என்னாச்சு இந்த கணக்கு என்ன ரூபாய்க்கு கணக்கு கேட்பான். அவன் வந்த அப்புறம் சொல்லிவிடுவோம்.
என்ன பங்கு சக்கா, உன் தங்கச்சி இவ்வளோ கேவலமா இருக்கா?
சார் ஏன்னா இவ புத்தி இப்படி போதும், எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. இனி என் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சு அவர் கிடந்து ஏசிட்டு கிடப்பாரு. சார் பிள்ளைகளெல்லாம் இன்னும் கேவலமா நினைக்கும். இப்படியா ஒரு சித்திக்கறி எடுத்துக்காட்டா இருப்பா.
சரி, அதுக்கு என்ன, நம்மளே சேர்ந்து அந்த பிச்சைக்காரனுக்கும் பானுமதிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவோம், முடிஞ்சு போச்சு. பிச்சைக்காரனாக இருந்தால் என்ன, நீங்களே ஏற்றுக்கிட மாட்டீங்களா? பாவம் தானே.
கற்பான அப்புறமாட்டி கல்யாணம் பண்ணுவாங்க, அது அசிங்கம் இல்லாட்டி முதல்ல கல்யாணம் பண்ண வேண்டியதானே, இப்படி பண்ணிட்டு தெரியுதால. சரி சரி, நம்ம பேசி கல்யாணம் பண்ணி வைப்போம். ஏம்மா தொப்பி அழகி, சாமா சட்டியெல்லாம் தூக்கிட்டு நாளையில தான் என் வீட்டுக்கு வந்துடுறேன்னே, துணிமணியெல்லாம் எடுத்துட்டு வா.
என்கிட்ட துணியும் கிடையாது மணியும் கிடையாது. நான் ஒரு அன்னக்காவடி, இந்த துணியோடி தான் அலைவேன். நாளைக்கு அப்படியே எந்திரிச்சு உன் வீட்டுக்கு வரேன் போ.
ஆ சரி சரி.
என்ன நாளைக்கு பொங்கலுக்கு அரிசி கிடையாதுண்ணே. நாளைக்கு காலையில் நமக்கு சாப்பாடு எதுவும் கிடையாதுண்ணே. எதுவுமே இல்லைண்ணே. குடிக்க தண்ணி இல்லை, பொங்கச்சோறுக்கு அரிசி இல்லை, காய்க்கு குழம்புக்கு எதுவுமே இல்லைண்ணே. நீ என்ன எனக்கு பொண்டாட்டியா? அது இல்லை இது இல்லைன்னு உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்க. உனக்கு ஒரு வேலையே இல்லையோ? எதுதான் இருக்குன்னு இருக்க? எங்கேயாவது ஏதாவது களவாண்டு சமைச்சு வைப்பதுக்க. இங்க இருங்க, இந்த அதிகாரம் பண்றவனெல்லாம் வச்சுக்கிடாதுங்க. நான் மட்டுக்கு தனியாக போயிட்டே இருப்பேன். ஏதோ ஜெயிலில் பண்ண பழக்கத்துக்காக வந்தா ரொம்ப அதிகாரம் பண்ணுதீங்க. குள்ளாண்டி குள்ளாண்டி கோவப்படாதப்பா. அப்படி இல்லை, கொஞ்சம் வயசானவன், என்னால் கஷ்டப்பட்டு வேலை செய்ய முடியாது. நீ கொஞ்சம் வயசு பையன், உனக்கு நல்ல சக்தி இருக்கும், அதனால நீ எதுனாலும் செய்யலாம்ல. அதனால தான் அப்படின்னு நீ வேலை செஞ்சா உனக்கு ஒரு ப்ராக்டிஸ் கிடைக்கும்ல திருட்டு தொழில. நீங்களும் கொஞ்சம் இறங்கி வேலை பாருங்கண்ணே. இப்படியே உட்காந்துடாதீங்க, அப்புறம் கால் ரெண்டு வழங்காம போயிட போகுது. ஆ சரிப்பா சரிப்பா, நானும் வேலை செய்தேன். கொஞ்சம் செட் ஆகணும் பத்தியா, அதுக்கப்புறம் நான் வேலை செய்தேன். என்ன நமக்கு அந்த வீடு பார்த்து விட்டாம்ல வீட்டு புரோக்கர், அவன்கிட்ட சொல்லி இந்த பூனையை எடுத்துட்டு போக சொல்லுங்கண்ணே. இது நமக்கு தேவையில்லாத ஒரு பாரம் பார்த்துக்கிடுங்க. சும்மா வச்சிருக்கிற சாப்பாடு அள்ளி தின்னுட்டு கிடக்கு. ஆமா, இந்த சனியனை விரட்டி விடணும். அன்னைக்கு போய் திருடிட்டு வான்னு அனுப்பி விடுறத ஜட்டியை தூக்கிட்டு வந்திருக்கு. அது ஓட்ட விழுந்த ஜட்டி, ஓட்ட விழுந்த ஜட்டி தான் நீர் போட்டுட்டு அழகுது இரு, வேற வழியிலன்னு அதை போட்டுட்டீரோ. ஆமாப்பா, ஜட்டி இல்லாம திரியறதுக்கு அதையாவது போட்டுக்கிடலாம் பத்தியா, அதனால எடுத்துட்டு வந்துட்டேன். என்ன பொழப்போ. சரி உறங்குவோம், வேற என்ன செய்ய. காலையில வேலையே நாளைக்கு பார்ப்போம்.
அப்பா தூங்கிட்டார். இப்போ அப்பா தூங்குறத ரசிப்போம். அப்பா இவரை பார்த்தா எனக்கு அப்பா ஃபீலிங் வருது. பூனை மாதிரியே மண்டை வச்சிருக்காரு, முழு முழு மண்டை, பூனை மீச வச்சிருக்காரு. இவர் என்னோட அப்பா.
ஏய் சாம், என்ன பண்ணிட்டு இருக்க ராத்திரி?
புகழ், என்ன தப்பா நினைக்காதீங்க. நீ நினைக்கிற மாதிரி தப்பா ஒண்ணும் கிடையாது. அவரை பார்த்தா எனக்கு அப்பா ஃபீலிங் இருக்கு. நான் ஒரு காலமும் உங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டேன்.
இந்த பாட்டில கொண்டு மண்டையில உடைச்சிருவேன். துரோகம் செய்யாதான். நீ ஒரு பூனை, நீ எனக்கு எப்படி துரோகம் பண்ண முடியும்? ஆ, பூனை பூனையோட போய் சேரு. என்னை எதுக்கு லவ் பண்ற?
காதல் காதல் தான். எனக்கு மனித உணர்வுகளை கொடுத்துட்டீங்க, அதனால நான் உங்களை காதலிச்சுக்கிட்டே இருப்பேன். கல்யாணம் பண்ணி நம்ம பூனைக்குட்டியா பெத்து போடுவோம்.
சி, உன்கிட்ட பேசினா எனக்கு டென்ஷன் தான் ஆகும். போ, வெளியே போய் கொஞ்ச நேரம் நில்லு.
நான் என்னுடைய அப்பா தூக்கத்தை ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இவன் அப்பாவா? நீ தானே இவனை சரியான திருடன்னு சொன்ன. அப்புறம் என்ன, வெளியே போ.
போறேன் போறேன்.
இந்த பூனைக்கு ஊசி போட்டது தேவையில்லாத ஒரு ஆணி, இம்சப்படுத்திக்கிட்டு இருக்கு. இதை வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. பழையபடி இது சரி பண்ணி விட்டுற வேண்டியதான்.
இவர் எனக்கு ஊசி போட்டு சரி பண்றத நான் ஒரு காலம் அனுமதிக்க மாட்டேன். நான் இவரை காதலிச்சு கல்யாணம் பண்ணாம விட மாட்டேன்.
ரெண்டு பேர் இருக்காங்க, இதுல யாருக்கு ஊசி போடலாம்? ரெண்டு பேருக்குமே போடலாம். ஆனா ரெண்டு பேருக்கும் போடக்கூடாது, ஒவ்வொருத்தருக்காக தான் போட்டு பார்க்கணும். ஏதாவது விபரீதமாயிட்டா பிரச்சனை ஆயிரும். அதாவது இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கிற ஊசி தவளையின் குணாதிசயங்களை காட்டுறது. இது மனுஷனுக்கு போட்டா ஒரு மனுஷன் எப்படிலாம் தவளை மாதிரி இருக்கான் அப்படிங்கிறத எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி பார்த்துக்கிடலாம். இந்த ஊசியை இந்த வழுக்கு எனக்கு போடவா குட்டை எனக்கு போடவா? எண்ணி பார்த்துருவோம். ABCD எங்க அப்பன் தாடி, வந்தா வாடி வராட்டி போடி. ஓகே, குள்ளனுக்கு தான் வந்திருக்கு. இன்னைக்கு நைட்ல இருந்து இந்த குள்ளாண்டி தவளை மாதிரி மாற போறான், தவளை மாதிரி செய்ய போறான். ஒரு ஒரு மாசத்துக்கு இவனுக்கு இப்படியே இருக்கட்டும். அப்புறம் அதுல இருந்து என்னென்னலாம் நம்ம கத்துக்கிட்டோங்கிறத பார்த்து மாத்து மருந்தை போட்டு விட்டுறணும்.
யாருக்கு ஊசி போட்டீங்க? எங்க அப்பா எதுவும் பண்ணிட்டீங்களா?
ஏய் அரமண்டல் பூனை, யார் உனக்கு அப்பா? ஆ, அவன் உனக்கு அப்பாவா? தேவையில்லாத விஷயத்தை தலையிடாத. உன்னை எதுக்காக இங்கே விட்டேன்னா அந்த வேலையை மட்டும் பாரு.
எங்க அப்பாவுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு அவங்கள சும்மா விட மாட்டேன்.
உனக்கு பைத்தியம் முத்தி போச்சு. சீக்கிரம் உனக்கு வேற இன்ஜெக்ஷனை போட்டு உன்னை தெருவில் விடணும். அவனை அப்பாங்கிற, என்னை கல்யாணம் பண்ணணுங்கிற, பூனை குட்டி பெத்துக்கணுங்கிற பைத்தியமே. ஊசி தப்பா போட்டேன்னு நினைக்கிறேன் உனக்கு. அதான் அப்படி பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருக்க.
ஆண்களுக்கு காதல் பைத்தியக்காரத்தனமா தான் தெரியும். எங்களை மாதிரி பெண்கள் தான் மனசளவுல உடைஞ்சு போறாங்க.
பெண்கள் மண்ணாங்கட்டினா மண்டே உடைச்சிருவேன். நீ பெண்ணே கிடையாது, நீ வந்து பூனை.
நான் பூனை இல்ல, நான் பெண். நான் பெண் பெண் பெண்.
நீ எழுதுற பெண்ணு. போ, வழி விடு.
புகழ் ஊசி யாருக்கு போட்டீங்க?
அது இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிரும் உனக்கு.
கடவுளே, அப்பா திரும்பி திரும்பி படுக்காரே. நல்ல வேலை குள்ளாண்டிக்கு தான் இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. அப்பாவுக்கு ஒன்றும் ஆகல.
ஆவ் ஆவ். ஓ ஓ ஓ.
என்ன ஊசின்னு தெரியலையே, ஒரு மாதிரி நடந்துக்கிறாரு.
இவன் ஒருத்தன் கத்திக்கிட்டே கிடப்பான்.
நான் போறேன், வேட்டைக்கு போறேன்.
குள்ளாண்டி குள்ளாண்டி, காப்பி போடு போ. என்ன தவக்கல மாதிரி கத்திட்டு கிடக்கப்போ, காஃபி போடு போ. குள்ளாண்டி சொல்றது புரியுதா இல்லையா? இன்னும் மப்பு தெரியலையா?
ஏய், எதுக்கு கிறுக்க மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? போ, இங்கிட்டு போய் பால் வேண்டது காபி போடு. ஏன் இவன் இப்படி பண்ணுதான்? நம்ம வேலை செய்ய வைக்கும்னு அடிச்சுட்டு கிடக்கான் போலயே, மெண்டல் பைய. சை. ஏ அம்மா, ஒரு மணி நேரமாவது இப்படியே பண்ணிட்டு இருக்கான், என்னாச்சுன்னு தெரியலையே. ஐயோ, இவனுக்கு எதுவும் பேய் பிடிச்சிட்டுன்னு நினைக்கிறேன், பயமா இருக்க. ஐயோ, இப்ப என்ன செய்ய? ஆஸ்பத்திரி கூட்டு போவா, இல்ல பேய் ஓட்டணுமா, இல்லை நம்ம இப்படியே விட்டுட்டு ஓடிக்கிறவா? ஐயோ, என்ன செய்யன்னு தெரியலையே. ஐயோ, என் காலை கடிக்கானே, நான் என்ன பண்ணுவேன் கடவுளே.